ரீசெண்டாக கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம் ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. என்னென்னா, ஒரு பொண்ணு பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க. அவங்கள வந்து ஒரு தீபக்ன்ற ஒரு நபர் வந்து இடிக்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. அது ஆக்சுவலாக பார்த்தோம்னா அந்த ரீல்ஸ் வந்து ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருந்தாலும் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தோம்னா, அவர் ஆனால் அந்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் தெரியுது அவர் மேலே தப்பு இல்லாத மாதிரி தான் தெரியுது. இந்த பொண்ணு போய் வீடியோ எடுக்கிறாங்க. சரி, சப்போஸ் அவர் தப்பே பண்ணியிருந்தாலும் அந்த வீடியோவை எடுத்து நீங்கள் ஒரு பொது தளத்தில் போடுறீங்க, அதை லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்கன்ற பார்ப்பாங்க என்ன நினைப்பாங்கன்ற அந்த ஒரு இது எதுவுமே இல்லாமல் அவ்வளோ தைரியமாக அந்த வீடியோ எடுத்து நீங்கள் வந்து போடுறீங்க, ஒரு பொது தளத்தில் போடுறீங்க. இப்போ போடுறீங்கன்னா என்ன பண்ணணும், அவ்வளோ தைரியம் இருக்கிற பொண்ணு சப்போஸ் அவர் மேலே தப்பு இருந்தால் அந்த இடத்துல செருப்பை கழட்டி அடிச்சிருக்கலாம் ரெண்டு அடி. இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு பஸ்ஸை விடுங்க, இந்த ஆள் வந்து என் மேலே தவறாக நடந்துக்கிறாரு, இடிக்கிறாரு, வைக்கிறாரு, உரசுறாப்புல அப்படின்ற மாதிரி சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட சொல்லியிருக்கலாம். அங்கே அத்தனை பேர் மக்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி ரெண்டு போர்டு போட்டிருக்கலாம். எதுவுமே கிடையாது. அப்படியே அந்த பொண்ணு சிரிக்குது, அவ்வளோ அப்படியே ஸ்மைல் பண்ணுறாங்க. அந்த பிள்ளை சிரிக்குதியா, ஆ செத்து போனேன் அந்த மனுஷன் ஞாயிற்றுக்கிழமை சூசைட் பண்ணி செத்து போனேன், ரெண்டு நாளாக சமாளிச்சிருக்காப்புல முடியலை, நம்மளை ஃபுல்லாக எல்லாம் ப்ளேம் பண்ணுறாங்க, நம்மளாம் தப்புன மாதிரி ப்ளேம் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த வீடியோ அவ்வளோ வைரலாக இருக்குது, கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் வியூஸ் கிட்ட போயிருக்கு. பொண்ணு என்ன பண்ணிட்டாப்புல, ரொம்ப மனசு வருத்தப்பட்டு ஆள் சூசைட் பண்ணிட்டாப்புல. ஆ அந்த பொண்ணு அவ்வளோ தைரியம் இருக்கிற பொண்ணு ஒன்று போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கணும், இல்லைன்னா நானே ரெண்டு செருப்பை கழட்டி தப்பு பண்ண வேணா தானே செருப்பை கழட்டி அடிக்க வேண்டியதானே. உன் மேலே தப்பு இல்லை, அந்த ஆள் மேலே தப்புனா செருப்பை கழட்டி அடிச்சுக்கலாம், அடிச்சுக்கலாம் இல்லை நான் பத்தொம்பது பேர் நிற்கிறேன் பஸ்ஸில், என்ன அந்த இந்த ஆள் இந்த மேலே தப்பாக நடந்துக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு நானே ஒரு நியாயத்தை கேட்டுக்கலாம்ல. அதை விட்டு போட்டு அந்த விஷயத்த இந்த அம்மா தான் போய் உரசுற மாதிரி தெரியுது. அந்த ஆள் சும்மா இறங்கி இப்போ பஸ்ஸை விட்டு இறங்கி போகிற மாதிரி தெரியுது, இந்த அம்மா போய் பக்கத்தில் நிற்கிற மாதிரி இருக்குது. அதை பொதுத்தளத்தில் அவ்வளோ தைரியமாக போடுற பொண்ணு அங்கனே நியாயத்தை கேட்டுக்கலாம், எதுவுமே கிடையாது. அந்த ஆள் செத்து போனேன், தீபக்ன்ற ஒரு ஆள் செத்து போனேன். அதாவது இப்போ இந்த சமூகம் இந்த உலகம் இப்போ எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்ற அந்த இது நம்மளுக்கு ஒரு பயமாக இருக்குது. ஏற்கனவே அதை போட்டு கஞ்சா போட்டு வெட்டுறேன், அதை போட்டு அதை வெட்டுறேன், அவனை வெட்டுறேன், போகிற வரவனை பூரா வெட்டுறேன். இதில் பொம்பளை பிள்ளைய பார்த்தோம்னா இந்த மாதிரி எல்லா பொம்பளை பிள்ளைன்னு சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு சில பிள்ளைகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு சில வீடியோ இந்த மாதிரி வைரல் ஆயிருக்கு. அதில் அவங்க மாதிரி தப்பு இருந்தால் அது போலீஸில் க கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தவறில்லாத ஒரு நபர் தீபக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இறந்து போயிட்டாப்புல. உங்களோட அந்த ரீல்ஸ் மோகத்துக்கும் அடுத்தவங்க பார்த்து நம்மளை ஒரு இது மாதிரி கொண்டாடணும் அப்படின்ற அந்த ஒரு காரணத்துக்காகவும் பரிதாபப்படணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் நீங்கள் பண்ண ஒரு தவறான விஷயம், ஒரு ஆள் இறந்து போயிட்டாப்புல. அவங்களோட குடும்பம் என்ன ஆகும், அவரோட கனவு என்ன, அவர் என்னென்ன நினச்சிருந்துருப்பாப்புல. அவர் வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக இறந்திருந்தாலும் பரவாயில்ல, இது என்ன மாதிரி ஒரு விஷயம், ஒரு பொம்பளை பிள்ளைய நம்ம வந்து தப்பாக பயன்படுத்த நினச்சா அதனால அந்த பொம்பளை பிள்ளை நம்மளை வந்துட்டு வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணி நம்ம இறந்து போயிட்டோன்ற மாதிரி அந்த எண்ணம் வந்துட்டு அவர் செத்தா கூட அது அவருக்கு மனசாரி இருக்காதுல்ல. ம் வேற ஒரு விஷயத்துக்கு செத்து இருந்தாலும் இல்லை ஆக்சிடென்ட்டில் இறந்திருந்தாலும் கூட பிரச்சனை கிடையாது. மனுஷன் செத்தா செத்து போய் போயிட்டு போகிறான்னு விட்டுறலாம். இது எவ்வளோ பெரிய ஒரு தவறான விஷயம்.